தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் இந்தியாவிலேயே ஆறாவது இடத்தில் இருந்தது. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாவது இடத்தில் இருந்த பள்ளி கல்வித்துறையை இந்தியாவிலேயே முதல் இடத்திற்கு கொண்டு சென்ற பெருமை எங்களுடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சரைத்தான் சாரும். குறுந்தொகையில் ஒரு அழகான ஒரு பாடல், யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அரிதும் செம்புலப் பயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இந்த பாட்டில் அந்த கடைசியில் வரக்கூடிய அந்த ஃப்ரேஸ், செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. செம்மண்ணில் அந்த மழை நீர் கலந்த பிறகு அந்த சிவப்பு நிறத்தையும் நீரையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல நீயும் நானும் கலந்து கொண்டோம். அந்த ஃப்ரேஸை வந்து ஒரு ஆங்கில எழுத்தாளர் ஜேம்ஸ் சாண்ட் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் அந்த ஃப்ரேஸை எடுத்து the red soil and rain அப்படின்னு அந்த ஃப்ரேஸை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய நாவல் எழுதி அது உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற நாவலாக பரிசு பெற்றது அந்த நாவல். அந்த நாவலுக்கு அடித்தளமிட்டு கொடுத்தது குறுந்தொகை பாடலான செம்புல பெயரால் அப்படிங்கிற அந்த நீர், செம்புல பெயலார் அப்படிங்கிற அந்த வா வாக்கியம்தான் அந்த நாவலுக்கே பரிசு வாங்கி கொடுத்தது. உலக புகழ் பெற்ற ஒரு நாவலை பரிசு பெறுகின்ற நாவலாக உயர்த்தி காட்டுகின்ற அளவிற்கு குறுந்தொகையில் மூ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்த மொழி நமது தமிழ் மொழி என்பதை மாலன் அவர்கள் அன்னைக்கு குறுந்தொகை பாடலுக்கும் மற்ற உலக இலக்கியத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை மிக அழகாக அன்னைக்கு சொன்னார். அந்த கருத்தை இந்த நேரத்தில் சொல்வது இந்த பன்னாட்டு புத்தக திருவிழாவுக்கு பொருத்தமானது என்று சொல்லி இந்த புத்தக கண்காட்சியை துவக்கி வைத்து பெருமையுடன் இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறாவது இடத்தில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் இந்தியாவிலேயே ஆறாவது இடத்தில் இருந்தது. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாவது இடத்தில் இருந்த பள்ளி கல்வித்துறையை இந்தியாவிலேயே முதல் இடத்திற்கு கொண்டு சென்ற பெருமை எங்களுடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சரைத்தான் சாரும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பள்ளியிலிருந்து விடுபடக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் படிக்கிறவர்கள், விடுபடக்கூடிய மாணவர்கள் வந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பள்ளியிலிருந்து இடைநிற்றல் மாணவர்கள் இருந்தார்கள். மாணவிகள் வந்து எண்பத்தொம்போது புள்ளி அஞ்சு பேர் தான் படிக்கிறாங்க.
மீதி இருக்கவங்க வந்து இடைநிற்றலாக போய்விடுகிறார்கள். ஆனால் எங்கள் அமைச்சர் பொறுப்பேற்ற பின் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இடைநிற்றல் என்பது எதுவுமே இல்லாமல் நூறு சதவீதம் அனைவரும் பள்ளி கல்வியை முடிக்கிறார்கள் என்ற அந்த சாதனையையும் பள்ளி கல்வித்துறையில் பெற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் இந்த அருமையான பன்னாட்டு புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக கண்காட்சியை புத்தக திருவிழாவாக மாற்றிய பெருமை நமது திராவிட மாடல் முதலமைச்சர் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களைத்தான் சாரும். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பல நாடுகளிலிருந்து வருகை தந்திருக்கும் பதிப்பாளர்களையும் எழுத்தாளர்களையும் வாசகர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக நன்றி சொல்லி இந்த பன்னாட்டு புத்தக நிறுவனம் இந்த புத்தக கண்காட்சி சிறப்பாக நடைபெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.